தொடர்ந்து வர இருக்கும் ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக தெற்கு ரயில்வே சார்பாக சென்னையிலிருந்து பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், தஞ்சாவூர், போத்தனூர், செங்கோட்டை, காரைக்குடி உள்ளிட்ட வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பை தற்போது தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கின்றது. எந்தெந்த வழித்தடங்களில் எந்தெந்த நாட்களில் சிறப்பு ரயில்களை இயக்க போறாங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போது நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ந்து வர இருக்கும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக பல்வேறு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. வழித்தடங்கள் பற்றி நம்ம முன்னாடி பார்த்திருப்போம். இப்போது அந்தந்த ரயில்கள் பற்றிய தொகுப்பை இப்போது நம்ம பார்க்கலாம். முதல் ரயில் train number 06070 06069 Tirunelveli Chennai Egmore Tirunelveli special. இந்த சிறப்பு ரயில் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் இயக்கப்பட இருக்கின்றது. காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக செல்ல இருக்கின்றது. திருநெல்வேலியிலிருந்து செப்டம்பர் 25ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 23ஆம் தேதி வரை 5 வியாழன் கிழமைகளில் திருநெல்வேலியிலிருந்து இரவு 9:30 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது காரைக்குடியிலிருந்து மறுநாள் அதிகாலை 1:20க்கும் திருச்சிராப்பள்ளியில் 3 மணிக்கும் என புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து செப்டம்பர் 26ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 24ஆம் தேதி வரை 5 வெள்ளிக்கிழமைகளில் சென்னை எழும்பூரிலிருந்து மதியம் 12:30 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திருச்சிராப்பள்ளிக்கு மாலை 6:20க்கும், காரைக்குடிக்கு இரவு 8:20க்கும், மானாமதுரைக்கு 9:30க்கும், விருதுநகருக்கு 10:58 மணிக்கும் என வந்து தொடர்ச்சியாக திருநெல்வேலிக்கு சனிக்கிழமை அதிகாலை 1:30 மணிக்கு வந்து சேரும். திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, தேவக்கோட்டை ரோடு, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய நிலையங்களில் நின்று சென்னை எழும்பூருக்கு செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு AC 2 tier, 6 AC 3 tier, 2 AC 3 tier economy, 7 sleeper, 4 unreserved, ஒரு SLR, ஒரு UG சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகள் இருக்கின்றது. திருநெல்வேலி பிலாஸ்பூர் எக்ஸ்பிரஸ் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குறாங்க. இதே போலவே இரண்டாவது சிறப்பு ரயில் நாகர்கோவில் தாம்பரம் இடையே தஞ்சாவூர் வழியாக இயக்கப்பட உள்ளது. Train number 06012 06011 Nagercoil Tambaram Nagercoil special. இந்த சிறப்பு ரயில் தற்போது இரு மார்க்கத்திலுமே தஞ்சாவூர் வழியாக இயங்க இருக்கின்றது. நாகர்கோவிலிருந்து செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 26ஆம், நாகர்கோவிலிருந்து செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 26ஆம் தேதி வரை 5 ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 11:15 மணிக்கு நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது தஞ்சாவூரிலிருந்து மறுநாள் திங்கட்கிழமை காலை 6:20 மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்துக்கு திங்கட்கிழமை மதியம் 12:30 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 27ஆம் தேதி வரை 5 திங்கட்கிழமைகளில் தாம்பரத்திலிருந்து மாலை 3:30 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தஞ்சாவூருக்கு இரவு 9:13 மணிக்கு வந்து தொடர்ச்சியாக நாகர்கோவிலுக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை 5:15 மணிக்கு வந்து சேரும். திங்கட்கிழமைகளில் திருச்சி தாம்பரம் சிறப்பு ரயில் இயக்கப்பட மாட்டாது. எனவே அந்த நேரத்தில் நாகர்கோவில் தாம்பரம் சிறப்பு ரயில் திங்கட்கிழமைகளில் இந்த நேரத்தில் இயக்குறாங்க.
நாகர்கோவிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய நிலையங்களில் நின்று தாம்பரத்துக்கு செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் 2 AC 2 tier, 6 AC 3 tier, 7 sleeper, 4 unreserved, SL ஒரு யூஜி சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகள் இருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகளும் மிக விரைவில் துவங்க உள்ளது. மூன்றாவது சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து போத்தனூருக்கு இயக்கப்பட உள்ளது. Train number 06123 06124 Chennai Central Podanur special. Chennai சென்ட்ரலில் இருந்து செப்டம்பர் 25ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 23ஆம் தேதி வரை 5 வியாழக்கிழமைகளில் இரவு 11:50 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணிக்கு போத்தனூருக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் போத்தனூரிலிருந்து அக்டோபர் 24ஆம் தேதி வரை 5 வெள்ளிக்கிழமைகளில் மாலை 6:30 மணிக்கு போத்தனூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் சனிக்கிழமை காலை 3:15 மணிக்கு வந்து சேரும். சென்னை சென்ட்ரலிலிருந்து திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் நார்த், கோயம்புத்தூர் ஜங்ஷன் ஆகிய நிலையங்களில் நின்று இந்த சிறப்பு ரயில் போத்தனூருக்கு செல்லும். எனவே இந்த சிறப்பு ரயில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன் வழியா போத்தனூருக்கு போகுது. முன்னால பார்த்தீங்கன்னா இருகூர்ல கட்டடிச்சு போத்தனூருக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ டைரக்டா பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நார்த், கோயம்புத்தூர் ஜங்ஷன் வழியா போத்தனூருக்கு போகுது. அடுத்தபடியாக சென்னை சென்ட்ரலில் இருந்து செங்கோட்டைக்கு ஏசி சிறப்பு ரயில் திருநெல்வேலி வழியாக இயக்கப்பட உள்ளது. Train number 06121 06122 Chennai Central Sengottai AC special. Chennai சென்ட்ரலில் இருந்து செப்டம்பர் 24ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 22ஆம் தேதி வரை 5 புதன்கிழமைகள் சென்னை சென்ட்ரலில் மாலை 3:10 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திருநெல்வேலிக்கு மறுநாள் காலை 4 மணிக்கும் செங்கோட்டைக்கு மறுநாள் வியாழக்கிழமை காலை 6:30 மணிக்கும் சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து அக்டோபர் 25ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 23ஆம் தேதி வரை 5 வியாழக்கிழமைகளில் செங்கோட்டையில் இரவு 9 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து இரவு 10:45 மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் வெள்ளிக்கிழமை காலை 11:30 மணிக்கு வந்து சேரும். சென்னை சென்ட்ரலிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், தென்காசி ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செங்கோட்டைக்கு செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் 15 AC 3 tier economy பெட்டிகள் இருக்கின்றது. பிளஸ் 2 EOG சேர்த்து மொத்தமாக 17 பெட்டிகள் இருக்கின்றது. இது முழுவதும் ஏசி சிறப்பு ரயில். அடுத்த சிறப்பு ரயில் தூத்துக்குடியிலிருந்து மதுரை வழியாக சென்னை எழும்பூருக்கு இயங்க உள்ளது. Train number 06018 06017 Thoothukudi Chennai Egmore weekly special. தூத்துக்குடியிலிருந்து செப்டம்பர் 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 27ஆம் தேதி வரை 5 திங்கட்கிழமைகளில் இரவு 11:15 மணிக்கு தூத்துக்குடியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மதுரையிலிருந்து அதிகாலை 2:05 மணிக்கு புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செவ்வாய்க்கிழமை காலை 10:45 மணிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை எழும்பூரிலிருந்து செப்டம்பர் 30ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 28ஆம் தேதி வரை 5 செவ்வாய்க்கிழமைகளில் மதியம் 12:30 மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மதுரைக்கு அன்றைய தினம் இரவு 8:15க்கும் தூத்துக்குடிக்கு இரவு 11:15 மணிக்கும் என வந்து சேரும். தூத்துக்குடியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது தூத்துக்குடி, மேலூர், கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு AC 2 tier, 2 AC 3 tier, 9 sleeper, 4 unreserved, 2 SLRD சேர்த்து மொத்தமாக 18 பெட்டிகள் இருக்கின்றது. மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ் பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குறாங்க.
இறுதியாக நாகர்கோவில் சென்னை சென்ட்ரல் இடையே சேலம் வழியாக ஒரு பகல் நேர சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. Train number 06054 06053 Nagercoil Chennai Central weekly express special. நாகர்கோவிலிருந்து September 30ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 28ஆம் தேதி வரை 5 செவ்வாய்க்கிழமைகளில் நாகர்கோவிலிருந்து காலை 9:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது சேலத்திற்கு மாலை 4:30 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக சென்னை சென்ட்ரலுக்கு இரவு 11:30 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலிலிருந்து அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 29ஆம் தேதி வரை 5 புதன்கிழமைகளில் சென்னை சென்ட்ரலில் இருந்து காலை 4:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது சேலத்திலிருந்து காலை 10:50 மணிக்கு புறப்பட்டு மதுரைக்கு மாலை 3:15க்கும் திருநெல்வேலிக்கு மாலை 6:10 மணிக்கும் என வந்து தொடர்ச்சியாக நாகர்கோவிலுக்கு புதன்கிழமை இரவு 8:30 மணிக்கு சென்று சேரும். நாகர்கோவிலிருந்து வள்ளியூர், நாங்குநேரி, திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு AC 2 tier, 5 AC 3 tier, 11 sleeper, 4 unreserved, 2 SLR சேர்த்து மொத்தமாக 24 பெட்டிகள் இருக்கின்றது. காச்சேகுடா எக்ஸ்பிரஸ் பெட்டிகளை பயன்படுத்தி இதை இயக்குறாங்க. இவ்வாறு தான் தெற்கு ரயில்வே சார்பாக 6 வழித்தடங்களில் வர இருக்கும் ஆயுத பூஜை மற்றும் தீபாவளி உள்ளிட்ட பண்டிகை காலத்தை முன்னிட்டு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நாளை அல்லது நாளை தினம் துவங்கிவிடும். இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நான் போகிற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.